கரெக்டாக 8:25க்குள்ளே கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. 9 மணி வரைக்கும் தான் ஹோரை டைம் இருக்குது. அதுக்குள்ளே நெய் தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டு நெய் தீபம் போடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது அர்ச்சனைலாம் பண்ண மாட்டேன். நேற்று என்னமோ திடீர்னு தோணுச்சு, தேவேஷ் பேர்லேயும் ஸ்ரதன் பேர்லேயும் 2 பேருக்கும் அர்ச்சனை மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே அர்ச்சனை தட்டெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து உள்ளே போயாச்சு. எப்போவுமே நெய் தீபம் போடுறதுக்கு வீட்டில் இருந்தே நெய் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். நெய் தீபம் போடுறதுக்கு முன்னாடி அர்ச்சனை பண்ணிடலான்னு சொல்லிட்டு 2 பேர் பேர்லேயும் அர்ச்சனை பண்ணிட்டோம். ஏன்னா கோயில் வந்து சீக்கிரமாக மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பழம் வாங்கின இடத்துல சொல்லியிருந்தாங்க. அதனால 2 பேர் பேர்லேயும் அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு வந்து நெய் தீபம் வந்து போட்டிருந்தேன். நிஜமாவே அவ்வளோ பேர் நம்பிக்கையோட அங்கேருந்த விளக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே ஏதோ ஒரு புதுசாக ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்குது. அவ்வளோ பேர் நிறைய வேண்டுதலோட வந்து வேண்டியிருந்தாங்க. எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும்னு நானும் வேண்டிக்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது மணி 9:45 ஆயிடுச்சு.